நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம், நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். நம்புகிறே நம்புகிறே நம்பத்தக்க தகப்பனே, நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம், நன்மைகள் ஏராளம், நன்மைகள் ஏராளம். இரக்கமுள்ள தந்தையே, இந்த அருமையான மகிமை நிறைந்த இந்த பெருநாளிலே உம்முடைய உடனிருப்பையும் பாதுகாப்பையும் தொடர்ந்து எங்களுக்கு நீர் கொடுத்து இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை: அவர் அவர்களிடம், திகிலுற வேண்டாம், சிலுவையில் அறையப்பட்ட நாசரேத்தூர் இயேசுவை தேடுகிறீர்கள். அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார், அவர் இங்கே இல்லை. இதோ அவரை வைத்த இடம், நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள். அன்பு உள்ளங்களே, வெறுமையாய் இருக்கக்கூடிய அந்த கல்லறை இந்த உலகுக்கு சொல்லுகிற செய்தி என்னவாக இருக்கிறது? ஆண்டவர் உயிர்த்து விட்டார். நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசுவை வைத்த இடத்திற்கு இன்றைய நற்செய்தியிலே வாசித்ததை போல, என் அருமையான அன்பு உள்ளங்களே, மகதல மரியா மற்றவர்கள் வைத்த இடத்திற்கு செல்லுகிற போது அங்கே ஆண்டவர் வைத்த இடம் வெறுமையாக அந்த கல்லானது திறக்கப்பட்டு இருக்கிறது. அதே போல பேதுருவும் யோவானும் அந்த கல்லறையை நோக்கி செல்லுகிற போது அந்த கல்லறை வைத்த இடத்திலே வெறுமையாக இருப்பதை காணும் போது அதை கண்ணால் கண்டு அதை நம்புகிறார்கள். ஆகவே அருமையான அன்பு உள்ளங்களே, ஆண்டவர் உயிர்த்தார். சொன்னபடி அவர் உயிர்த்தெழுந்தார்.
இந்த நாளிலே பிரான்ஸ் நாட்டிலே ஒரு இளைஞன் ஒரு புதிய ஒரு சமயத்தை ஆரம்பிக்கலாம் என்கிற எண்ணம் அவனுக்கு இருந்தது. ஆகவே தான் ஆரம்பிக்கக்கூடிய அந்த புதிய சமயத்தை மனதிலே கொண்டவனாக இருக்கக்கூடிய அந்த இளைஞன் ஒரு பெரியவரிடத்திலே அதை பற்றி சொல்லுகிறான். ஐயா, இது போல நான் ஒரு புதிய சமயத்தை ஆரம்பிக்க போகிறேன் என்று சொன்னான். இவன் சொன்ன உடனே அந்த பெரியவர் சொன்ன வார்த்தை, தம்பி, அப்படி என்று சொன்னால் வெள்ளிக்கிழமை அன்று நீ சிலுவையில் அறையப்பட்டு சாக வேண்டும், சனிக்கிழமை அன்று உன்னை கல்லறையில் அடக்கம் செய்ய வேண்டும், நீ ஞாயிற்றுக்கிழமை நீ உயிர் தேட வேண்டும், இவைகளுக்கெல்லாம் நீ தயாரா என்று கேட்டார். அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் அவர் சொன்ன அந்த உண்மையில் பொதிந்திருந்த எண்ணங்களை அவன் எண்ணி பார்க்கும்போது, இது மிகப்பெரிய காரியம் போல் இருக்கிறதே, எனக்கு வேண்டவே வேண்டாம், புதிய சமயமாவது ஒன்னாவது என்று சொல்லி அவன் வேண்டாம் என்று சொல்லி விலகி போகிறான். அருமையான அன்பு உள்ளங்களே, ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து உயிர்த்தார் என்கிற அந்த உயிர்ப்பின் மகிமைதான் இருநூறு நூற்றாண்டுகள், மன்னிக்கவும், இருபது நூற்றாண்டுகளை கடந்து இன்றைய நாளில் தாயாம் திரு அவை மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வெற்றியின் திரு அவையாக மகிழ்ச்சியோடு பயணிக்கக்கூடிய இந்த நிலையிலே எத்தனை சவால்கள், எத்தனை வேதனைகள், வேத கலாபனை, சோதனை, நெருக்கடி, துயரம், குழப்பம் நிரம்ப, ஆனாலும் இன்றைக்கும் அது நிலைத்திருக்கிறது, நீடித்து வருகிறது என்று சொன்னால், அருமையான அன்புள்ளங்களே, ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பின் மகிமையில் அது கட்டப்பட்டு இருக்கிறது. எந்த ஒரு சமயத்திலும் காணாத பெரிய உண்மை, ஆண்டவர் இயேசு உயிர்த்து நம்மோடு உடன் இருக்கக்கூடிய அந்த பிரசன்னம். புனித பவுல் அடிகளார் சொல்வார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்க்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் அறிவிக்கக்கூடிய நற்செய்தி பயனற்றது, நீங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையும் நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கையும் பயனற்றது என்று சொல்வார். அப்படி என்றால் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து தன் அதிகாரத்தோடு போதித்த போதனைக்கும் அந்த அதிகாரத்துக்கும் அவர் முன் வைத்த சான்றாக இருப்பது எது? இந்த உயிர்த்தெழுதல் தான். அவருடைய அதிகாரத்துக்குரிய செய்தி, போதனைக்குரிய காரியங்கள், ஆற்றல் மிகு காரியங்கள் அனைத்தையும் முன்வைக்கக்கூடிய சான்றாக இருப்பது அவருடைய உயிர்த்தெழுதல் தான். ஆகவே தான் அருமையான அன்புள்ளங்களே, ஆண்டவர் இயேசு அழகாக சொல்வார், இந்த கோவிலை இடித்து விடுங்கள், மூன்றே நாளில் அதை கட்டி எழுப்புவேன். நமக்கு தெரியும், ஒரு கோவிலை கட்ட வேண்டும் என்றால் எத்தனை ஆண்டுகள் ஆகும். ஆனால் ஆண்டவர் சொன்ன அங்கே கோவில் என்று சொன்னது உடல். ஆண்டவர் சொன்ன அந்த நாளிலே தருணத்திலே நம்பிக்கை கொள்ளாத இந்த சீடர்கள் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து உயிர்த்தெழுந்த இந்த நாளிலே அவருடைய உடல் உயிர்த்தெழுந்ததை எண்ணும் போது அந்த எண்ணம் நம்பிக்கைக்கு வருகிறது. இந்த இதுதான், இதைத்தான் ஆண்டவர் சொன்னார் என்று சொல்லி ஆகவே ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்கிறார்கள். ஆகவே அருமையான அன்புள்ளங்களே, திருத்தூதர் பணி அதிகாரம் மூன்று வசனம் பதினைந்திலே வாசிக்கிறோம், வாழ்வுக்கு உண்டானவரை அல்லது வாழ்வுக்கு ஊற்றானவரை நீங்கள் கொன்று போட்டு விட்டீர்கள். ஆனால் தந்தையாம் கடவுள் இறந்த அந்த மகனை மீண்டும் உயிரோடு எழுப்பினார் என்பதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று சொல்லி சீடர்கள் நமக்கு எண்பிக்கிறார்கள். தொடர்ந்து நாம் வாசிக்கிற போது, என் அருமையான அன்புள்ளங்களே, இந்த உயிர்ப்பு பெருவிழா கிறிஸ்துவ மக்களால், இந்த உயிர்ப்பு பெருவிழா அனைத்து மக்களுக்கும் ஒரு புதிய நம்பிக்கை தரக்கூடிய விழாவாக இருக்கிறது. இந்த உயிர்ப்பு பெருவிழா நம் அத்தனை பேருக்கும் இடரல்களை நீக்கி, இன்னல்களை நீக்கி நமக்கு ஒரு புதிய வழியை காட்டக்கூடிய விழாவாக இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், அந்த மகதல மரியா மற்றவர்கள் ஆண்டவர் இயேசுவை வைத்த அந்த உடலை காண்பதற்காக செல்வதற்கு முன் உள்ளத்திலே, ஆகவே இந்த கல்லறை பெரிய கல்லால் இது மூடப்பட்டிருக்குமே, இதை எப்படி நாம் அகற்றுவது, இது பெரிய இடரலாட்சி என்ற எண்ணமெல்லாம் இருந்த போதிலும் ஆண்டவர் ஏற்கனவே உயிர்த்ததன் அடையாளமாக உயிர்த்ததனால் அந்த கல் அகற்றப்பட்டு இருக்கும் போது இடரல் இல்லாதபடி சந்திக்கிறார். அதே போல ஆண்டவருடைய உயிர்ப்பு நம் வாழ்விலே நாம் எதையெல்லாம் இடர்களாக நினைக்கிறோமோ அவையெல்லாம் இல்லாதபடி அவர் செய்கிறார். அதே போல அருமையான அன்புள்ளங்களே, உயிர்த்த ஆண்டவர் எங்கேயோ இருக்கக்கூடியவர் அல்ல. உன்னிலே, என்னிலே, நமது உறவுக்குள்ளே, நம்முடைய செயல்பாட்டுக்குள்ளே, நம்முடைய மையத்திலே, நிறுவனத்திலே, நாம் வாழக்கூடிய இடத்திலே நம்மோடு கூட நம்மிலே பயணிக்கக்கூடிய உயிர்ப்பு அது. அந்த உயிர்ப்பை உறவிலே நாம் காண்போம், நம்முடைய பணியிலே அதை நாம் மீண்டும் கண்டெடுப்போம். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருக்கிறேன்.
பாத்தீங்கன்னா, ஒருத்தவன் ஒரு பெரிய நீ உயரமான கொடி மரத்துல ஏறுறான். ஏறும்போது இயல்பான வழி என்ன? கொடிமரத்தை நோக்கி கண்களை வைத்து மேலே ஏறுகிறான். மேலே ஏறியவன் அந்த வேலையோ அல்லது தருணத்தை முடித்துவிட்டு அவன் கீழே இறங்கும் போது அவன் என்ன செய்கிறான்? இறங்கி இரண்டு மூன்று அடி வருகிற போது அவன் கீழே பார்த்து இறங்குகிறான். பயம் அதிகமாகிறது, அவனுடைய உடலே தடுமாறுகிறது, நடுக்கம் வருகிறது, மயக்கம் வருகிறது. அப்போது கீழே இருப்பவர்கள் சொல்லுகிறார்கள், நீ கீழே இறங்கி வரும்போது கீழே பார்க்காதே, மேலே பார்த்தபடி கீழே இறங்கி வா. என் அருமையான அன்புள்ளங்களே, நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து உயிர்த்த அந்த ஆசீர்வாதம் தந்தையாம் இறைவன் வலப்புறத்திலே நமக்காக நம் சார்பாக இருக்கிறார். அவரை பார்த்து கொண்டே நாம் கீழே இறங்கி வரும்போது பயம் இல்லை, மயக்கம் இல்லை, உடல் சோர்வு இல்லை. ஆகவே நாம் கீழே இறங்குவதற்கு தயக்கம் இல்லை. அப்பேற்பட்ட வல்லமையை, அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை உயிர்ப்பின் மகிமை நிறைந்த இந்த பொன்னாள் சங்கீதம் நூத்தி பதினெட்டுலே வசனம் நாம் வாசிக்கிறோம். பதினெட்டு வசனத்துக்கு மேலாக வாசிக்கும் போது அதில் ஒரு அற்புதமான வசனம் இருக்கிறது. என்னவென்றால், ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியினால் இதுவே, அக்களிப்போம் அகமகிழ்வோம். என் அருமையான அன்புள்ளங்களே, இது மகிமை நிறைந்த பெருநாள், ஈஸ்டர் திருநாள். உங்கள் அனைவருக்கும் உயிர்த்த ஆண்டவரின் பெருநாள் நல்வாழ்த்துக்களை அன்போடு கூறிக்கொள்கிறேன். உயிர்த்த ஆண்டவரிடத்திலே உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். மிகவும் இரக்கமுள்ள தந்தையே, இந்த அருமையான இந்த நாளுக்காக ஆண்டவரே, நீர் உயிர்த்த மாபெரும் மகிமை நிறைந்த இந்த பெருநாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். எங்களை ஆசீர்வதியும், எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்ததற்கு நன்றி. ஒரு புதிய வாழ்வு மலர போகிறது என்கிற நம்பிக்கை கொடுப்பதற்கு நன்றி. எங்கள் வாழ்விலே நாங்கள் சந்தித்துக் கொண்டு வந்த இடரல்கள், துன்பம், துயரம், நெருக்கடி, வேதனை, இப்படியாக நாங்கள் சந்தித்த பாதையை நீ நீக்குவதற்கு நன்றி ஆண்டவரே. இந்த அருமையான நாளிலே இந்த அற்புதமான செய்தியை ஊடகம் வழியாக உலக மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய உடைய அன்பு குடும்பத்தார், இதோ திரு லூர்துசாமி மற்றும் ஸ்டெல்லா, அந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதியும். அவர்கள் எதிர்நோக்கி செல்லக்கூடிய பயணத்தை ஆசீர்வதியும். உடல் உள்ள நலம் தாரும். இனமாக இந்த ஊடகம் இன்னும் அதிகமான வளர்ச்சி காண அவர்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் ஆசீர்வதியும். இந்த அருமையான நாளிலே இந்த ஊடகத்தின் வழியாக ஆண்டவரே உம்முடைய உயிர்ப்பின் மகிமை நிறைந்த அந்த செய்தியை இதை கண்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தாரின் உள்ளங்களையும் நிரம்ப ஆசீர்வதியும். தொடர்ந்து அவர்களை வழி நடத்தும். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.